முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1568. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 14.01.2024 ஞாயிற்றுக்கிழமை. தர்மராஜனே அரங்கா வாழ்க, தவபலம் கொண்ட தேசிகா வாழ்க. பேருலகை காக்கும் விதமாக பிரணவ குடில் படைத்து உலகமெல்லாம் உலகமெல்லாம் உன் அவதார மகிமையை உயர்வாக தர்ம வழி கொண்டு செல்லும் காலனை வென்ற அரங்கனே, கலியுகத்தின் ஞானியே உந்தனுக்கு உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் உரைத்திடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் 14.01.2024 ஞாயிற்றுக்கிழமை. சிந்தைப்பட அரங்கன் நாமஜபம் சித்தி தரும் உலகோருக்கு ஞான வழி. ஞானவழி அரங்கன் திருவடி பற்றி நம்பிக்கை கொண்டு வருபவர்க்கு ஞாழமதில் ஞானியாகும் பெருவாய்ப்பு. ஆற்றல் பட ஆறுமுகன் என்னால் அனைவருக்கும் இலகுவாக சித்திக்கும். சித்திக்க தர்ம வழி அரங்கன் தொடர்பு சிந்தனைகள் அரங்கன் பேரில் எக்கணமும் எக்கணமும் உலகோர்கள் பற்று கொண்டு இனிதே அரங்கனை பின்தொடர்ந்தால் ஆற்றல் பட ஆறுமுகன் அன்னவர்க்கு அகிலமதில் ஒளி காட்சி மூலமாக மூலமாக தரிசனத்தை உருவாக்கி முழுமைப்பட அவரவர்க்கும் அருள் புரிவேன். காலனை வெல்லும் வாய்ப்போடு கலியுகத்தில் ஞானியாக சிறக்க அரங்கன் வழியே அரங்கன் வழியே உலகோருக்கு கடைசி வாய்ப்பு. அன்னதனால் உலகோர் ongarakudil நோக்கி அரங்கனை பின்தொடர்ந்து சரணாகதி நேசமுடன் கொண்டுவிட நில உலகில் நிகழ்த்திடுவேன். ஞான ஆட்சி காலமாக மாற்றம் காணும். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.